அடுத்ததாக என் ஃபேன்ஸ் கிளப் ஆஃபீஷியல்ஸ் எல்லாருமே பிரசிடென்ட்ஸ் ஒவ்வொரு ஃபேன்ஸ் கிளப்புக்கும். So Jai Akash world wide girls fans club மீனாம்மா பேசிட்டாங்க. அடுத்ததாக king of kingdom, அந்த பேர் சொல்ல எனக்கு <laughs> வருது இல்லை, எனக்கு பிடிக்கல, மாற்ற சொன்னால் வச்சுருக்காங்க கிங் ஆஃப் கிங்டம்னு. அந்த ஃபேன் கிளப்போட vice president and Jai Akash edits கிளப்போட president Mrs Kavitha வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். என்ஏபி சீரியல் நீதானே எந்தன் பொன்வசந்தம் சீரியலில் நீதானே எந்தன் பொன்வசந்தம் சீரியலில் ஜெய் சாருக்கு ஒரு கேரக்டர், அவரை மாதிரி யாருக்குமே அந்த கேரக்டர் பொருந்தி இருக்காது. அப்படி ஒரு மாஸ் லுக் இருக்கும். ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக பண்ணியிருப்பார். அந்த லுக்கில் வேறு எந்த சீரியலில் இருக்கிற ஆர்டிஸ்ட் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக செட் ஆகிருக்காது. எங்கள் சாருக்கு தான் அது அவ்வளோ பொருத்தமாக இருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் ஆகி அந்த சீரியல் பார்த்து தான் நான் கூட சாருக்கு ஃபேன் ஆனேன். அதில் ஒரு மாசான ஹீரோ, ஒரு அன்பான பையன் ரோல் பண்ணியிருப்பார். சாரி, எனக்கு ஸ்டேஜில் பேசி பழக்கம் இல்லை, என்னால் தெரிஞ்ச அளவுக்கு பேசுகிறேன். ஒரு நல்ல லவ்வராக, ஒரு நல்ல ஹஸ்பண்டாக அத்தனை ரோலையும் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார். அவர் வந்து அதை நடிச்சிருக்காருன்னே சொல்ல முடியாது. அந்த கேரக்டரில் சூரிய பிரகாஷாக வாழ்ந்திருக்காருன்னு இன்னமும் லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் நம்பிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த சீரியலை எனக்கு தெரிஞ்சு நான் சாரோட ஃபேன்ஸ் கிளப்பில் 3.5 வருஷமாக இருக்கேன். எங்கள் கிளப்பில் இருக்கிற மெம்பர்ஸ் போக மெம்பர்ஸ் இல்லாமல் வெளியில் இருக்கிற ஃபேன்ஸ் கூட நிறையா பேர் என்கிட்ட பேசினா நான் பேசுவேன். இன்னும் அந்த சீரியலை நைட் 2 மணி 1 மணி வரைக்கும் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்குற ஒரு அம்மாவை நான் இன்னைக்கு இங்கே கூட கூட்டிகிட்டு வந்திருக்கேன். டெய்லியும் அதை பார்த்துட்டு தான் 2 மணி மட்டும் தூங்குவேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ் இந்த சீரியல்னால சாருக்கு கிடைச்சாங்க. இன்னும் முடிச்சுட்டு முடிச்சுட்டு திரும்ப திரும்ப பார்க்குறாங்க ஜெய் சார். தினமும் அதையே பார்த்துட்டு இருக்காங்க. வேற எதையும் பார்க்கவே விரும்பலை. 10,000 டைம்ஸ் சார்னால தான் அவங்க உங்களை கேட்டு தான் என்கிட்ட பேசினாங்க சார். இன்னைக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி இன்னும் நிறையா ஃபேன்ஸ் வர முடியாமல் இருக்காங்க. எல்லாராலையும் வெளியில் வந்துட முடியாது. ஆனால் சார் இன்னும் சீரியலுக்கு வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் சார் வந்து jai vijayam movie, நானே வந்து சாரோட நிறைய மூவிஸ் பார்த்ததில்ல. இந்த மூவியோட ட்ரெய்லர் இன்னைக்கு பார்த்தேன் ஜெய் சார், அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கே பார்க்க ஈகராக இருக்குது. நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வெற்றி அடையணும்னு நான் நிச்சயம் எப்பவுமே வேண்டிப்பேன். நீங்கள் இது மட்டும் இல்லை, நீங்கள் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்ஸும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும் சார். உங்களுக்காக நான் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கேன்.
அதில் ஒரு சின்ன கவிதை உங்களுக்காக சொல்ல ஆசைப்படுறேன். அழகு இருக்கும் ஒருவரிடம் அன்பு இருக்காது, அன்பு இருக்கும் ஒருவரிடம் அறிவு இருக்காது, அறிவு இருக்கும் ஒருவரிடம் திறமை இருக்காது, திறமை இருக்கும் ஒருவரிடம் பண்பு இருக்காது, பண்பு இருக்கும் ஒருவரிடம் படிப்பு இருக்காது, படிப்பு இருக்கும் ஒருவரிடம் பணிவு இருக்காது, பணிவு இருக்கும் ஒருவரிடம் பகுத்தறிவு இருக்காது, பகுத்தறிவு இருக்கும் ஒருவரிடம் பணிவு இருக்கும் ஒருவரிடம் பகுத்தறிவு இருக்காது. இவை அனைத்தும் ஒன்று திரண்டு ஒருவரிடம் பார்த்தேனானால் அது உங்களிடம் மட்டும்தான் ஜெய் சார். இது வந்து நான் சும்மா எழுதணும்னு எழுதலை, நான் 3 வருஷமாக அவரை பார்க்குறேன். இங்கே இருக்கிற அத்தனை பேரும் சொன்னாங்க, இந்த ஃபேன்ஸ் கிளப்பில் இருக்கிறவங்களையெல்லாம் இவ்வளோ அவர் மதிக்கணும்னு அவசியமே இல்லை. அவர் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் எங்கள் எல்லாருக்கும் என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ கொடுப்பாரு. தூக்கமே கெட்டிருந்தாலும் எங்களோட எடிட்ஸை பார்க்கலின்னா பாவம் அவங்க ஃபீல் பண்ணுவாங்கன்னு ஜாமத்துல எல்லாம் உட்காந்து பார்ப்பாரு. இப்படி ஒரு ஹீரோவை நான் என் லைஃப்பில் பார்த்ததில்ல, இனிமேல் பார்க்கவும் முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சத்தியமங்கலத்தில் இருக்கேன். அங்கேருந்து சாரோட இந்த ஃபங்க்ஷனை பார்க்கணுன்னு நான் கிளம்பி வந்திருக்கேன். எல்லாமே ஜெய் சாருக்காக தான். நீங்கள் எல்லாமே உங்களோட எல்லா முயற்சியும் சக்ஸஸ் அடையணும்னு மனசார வாழ்த்துறேன். இந்த வாய்ப்புக்கு thanks. எனக்கு ஸ்டேஜில் பேசி பழக்கம் இல்லை, சாரி, தெரிஞ்ச அளவுக்கு பேசியிருக்கேன். இதான் சார் ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன்.
மேடம், பேசி பழக்கலன்னு சொல்லிட்டு இவ்வளோ கெத்தாக பேசியிருக்கீங்க, உங்களுக்கு நல்லா கைத்தட்டல் கொடுங்க.
அடுத்ததாக புன்னை மன்னன் ஜெய் ஆகாஷ் ஃபேன்ஸ் கிளப்போட சோஷியல் மீடியா மேனேஜர் பிரசிடென்ட் வர முடியாதால அவங்கள சோஷியல் மீடியா மேனேஜர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லியிருக்காங்க. முத்துமாரி வாங்க சீக்கிரம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் புன்னகை மன்னன் திரு ஜெய்ஆகாஷ் ஃபேன்ஸ் கிளப்லேருந்து வந்திருக்கேன். இப்படி ஒரு நாளுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும்னு சொல்லி மனசார வாழ்த்துறேன். Thank you sir.
அடுத்ததாக ஜெய் ஆகாஷ் ட்ரஸ்ட் ஓட ஹானரரி பிரசிடென்ட் மிஸ்ஸஸ் கலைமணி அம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னை இந்த மேடையில் ஏற்றி வச்ச என்னோட தவப்புதல்வன் ஜெயாகாஷ்க்கும் வணக்கம், நன்றிகள். அவரோட வளர்ச்சி வந்து இதுவரையில் இருந்ததை விட இன்னும் இமாலய உயரத்துக்கு வளரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இந்த ட்ரஸ்ட் மூலம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கும் ஏழை குழந்தைங்களுக்கு வயசானவங்களுக்கு சாப்பாடு போடுறது, குழந்தைங்களுக்கு வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. அது ட்ரஸ்ட் மூலம் இன்னும் நிறையா செய்யணும்னு விரும்புகிறாரு. அந்த விருப்பம் நிறைவேறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த ஜெய விஜயம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அவ்வளோதான். ஓகே. ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக இங்கேருந்து எங்களை ஆதரித்தவங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். ஏக்யூப் மூவிஸ் ஆப் இந்த ஜெய் விஜயம் படத்தோட வந்து லான்ச் ஆக போகுது வேர்ல்டு வைட். ஸோ நம்ம ஃப்ரெண்ட் காமெடி ஜங்ஷன் ஃபேம் ஜெயச்சந்திரன் சொன்ன மாதிரி இது வந்து மெயினாக ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. ஏன்னா நிறைய படங்கள் வந்து நல்ல சப்ஜெக்ட், நல்ல கண்டென்ட் இருந்தும் ஆர்டிஸ்ட் வேல்யூ இல்லாமல் வந்து தியேட்டர்ஸ் கிடைக்காம மக்களுக்கு வந்து அது போய் சேருதில்லை. சரி, அட்லீஸ்ட் வந்து தியேட்டரில் கிடைக்கலன்னா ஓடிடிலையாவது ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தா ஓடிடி கூட வந்து ஒன்லி பெரிய ஸ்டார்ஸ் படத்தை தான் எடுக்கிறாங்க. அதில் வந்து கண்டென்ட் இருக்கா இல்லையா அதை பற்றி கவலை இல்லை. ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தால் அந்த படத்தை வாங்கி, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஃபேமஸான ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் ஒரு நெட்ஃப்ளிக்ஸோ ஒரு அமேசான் ப்ரைமோ வந்து அவங்க என்கரேஜ் பண்ணுறதே இல்லை. எத்தனையோ படங்கள் இருக்குது, அது ரீச் கிடைக்கணும். ஸோ ஏதாவது ஒன்று என்னால் முடிஞ்சதை பண்ணணும். ஏன்னா எனக்கு தான் எனக்கு சொல்லிட்டேன், நான் வந்து என்னால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த சினிமாவில் வந்து ஏதாவது சாதிக்கணுன்றதுக்காக நான் வந்து இத்தனை வருஷமாக போராடிட்டுருக்கேன். நான் தெலுங்கில் வந்து கண்டினியூ பண்ணியிருந்தேன்னா, நான் ஹீரோ நடித்த ஃபஸ்ட் படமே சூப்பர் ஹிட் தெலுங்கில். ஆனால் தெலுங்கில் வந்து கண்டினியூ பண்ணாமல் நான் தமிழில் வந்து இவ்வளோ படங்கள்லாம் பண்ணி இன்னும் பண்ணிகிட்ருக்கேன்னா நான் ஒரு தமிழன். அது இலங்கை தமிழனா இந்திய தமிழனா முக்கியம் இல்லை, நான் ஒரு தமிழன். ஸோ தமிழன் வந்து தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஜெயிக்கணும். ஸோ அதுதான் மெயின் இது. நீங்கள் எல்லாருமே எனக்கு தெரியும், நீங்கள் எல்லாருமே இலங்கை தமிழருக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. டெஃபினட்டாக எனக்கு ஆதரவு கொடுப்பீங்க. இலங்கை தமிழர்கள் உலகம் பூரா இருக்காங்க. உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஒரு தமிழ் சினிமாவுக்கு வந்து எஃப்எம்எஸ் தமிழ் சினிமாவோட பட்ஜெட் பெருசானது இலங்கை தமிழர்கள்லாம் எப்போ ஃபுல்லாக எல்லா ஃபாரின் கண்ட்ரிஸுக்கும் போனாங்களோ அதுக்கப்புறம் தான். ஸோ அந்த இலங்கை மண்ணுக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கறதுக்காக நான் தொடர்ந்து நடிச்சிட்ருக்கேன். நீங்கள் எல்லாரும் இலங்கை மண்ணுக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து என்ன ஆதரிங்க, என் மூலமாக அந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறேன். Okay, thank you all, thank you.